1918 ஸ்பானிஷ் காய்ச்சல் தொற்று நோய் உலக மக்கள் தொகையில் 33% பேரை பாதித்தது. அதேபோல் கொரோனா தொற்றால் உலக மக்கள் தொகையில் 7,10,681 பேர் இறந்துள்ளனர். கொரோனாவில் இருந்தே நாம் மீண்டு வரவே சில ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போதுதான் உலகம் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கும் நிலையில் கொரோனாவை விட பல மடங்கு கொடிய சதையை உண்ணும் பாக்டீரியா நோய் பாதிப்பு இப்போது ஜப்பான் நாட்டில் பரவி வருகிறது. இந்த பாதிப்பு ஏற்பட்டால் மிக விரைவாக உயிரிழப்பு ஏற்படும் என்பதால் உலக நாடுகள் அதிர்ச்சியில் உள்ளன. இந்த உலகில் பரவிய கடைசி பெருந்தொற்றாக நிச்சயம் கொரோனா இருக்காது என்பதே வல்லுநர்களின் எச்சரிக்கையாக இருக்கிறது. இதற்கிடையே கொரோனாவை விட எளிதாக உயிரை பறிக்கும் நோய் ஜப்பானில் பரவி வருகிறது. எளிதாக உயிரை பறிக்கும் இந்த நோய் சில மாதங்களில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பரவி உள்ளது. இதனால் ஜப்பான் சுகாதார அதிகாரிகள் ஹை அலர்ட் மோடில் உள்ளனர். இந்த நோயை STSS, அதாவது ஸ்ட்ரெப்டோகாக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம் என்றும் அழைக்கிறார்கள். கடந்த ஜூன் 2ஆம் தேதி வரை ஜப்பானில் 977 பேருக்கு இந்த STSS ஏற்பட்டுள்ளது. இது ஒட்டுமொத்தமாக 2023 ஏற்பட்ட பாதிப்பை விட அதிகமாகும். இந்த பாதிப்பு ஏற்படும் நபருக்கு குறுகிய காலத்தில் மரணம் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த STSS என்பது குரூப் ஏ ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் பாக்டீரியாவால் ஏற்படும் மிக அரிதான அதே நேரம் கடுமையான பாக்டீரியா தொற்று ஆகும். இந்த பாக்டீரியாக்கள் இரத்த ஓட்டத்தில் நுழையும் போது அது உடலில் ஆபத்தான விஷயத்தை உடலில் பரப்பும். உரிய நேரத்தில் சரியான சிகிச்சை இல்லை என்றால் உயிரிழப்பு கூட ஏற்படும். அதே நேரம் இந்த பாதிப்பு கொண்ட ஒருவரிடமிருந்து நேரடியாக மற்றொருவருக்கு இது பரவும் வாய்ப்புகள் குறைவு என்பது சற்று ஆறுதல் தரும் விஷயம். குரூப் ஏ ஸ்ட்ரெப் பாக்டீரியாவை கண்டறிய இரத்த பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். ஒருவருக்கு குறைந்த இரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரகம் அல்லது கல்லீரல் பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள், அதாவது ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து 2 உறுப்புகள் செயலிழந்தால் இந்த பாதிப்பு இருக்க வாய்ப்புகள் அதிகம். இதற்கான சிகிச்சை தான் என்ன? இந்த STSS பாதிப்பு உள்ளவர்களுக்கு ஆன்டிபயாட்டிக்ஸ் மாத்திரைகள் வழங்கப்படும். இவை பாக்டீரியாக்களை கொல்ல உதவும். மேலும் இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் உடல் உறுப்புகள் சரியாக வேலை செய்யவும் தொடர்ந்து திரவ அடிப்படையில் உணவுகள் வழங்கப்படும். குறிப்பிட்ட இடத்தில் பாக்டீரியா பாதிப்பு இருந்தால் அது மற்ற இடங்களுக்கு பரவாமல் இருக்க அறுவை சிகிச்சை மூலம் அந்த பகுதியை அகற்றப்பட வேண்டும்.
இந்த நோய் பாதிப்பு ஏற்படும் போது விரைவாக சிகிச்சை எடுத்துக் கொள்வது அவசியமாகிறது. இந்த நோய்க்கான அறிகுறிகள் காய்ச்சல், தசைவலி, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இதன் முதற்கட்ட அறிகுறிகளாகும். இந்த பாதிப்பு ஏற்பட்ட முதல் 48 மணி நேரத்திற்குள் குறைந்த இரத்த அழுத்தம், உறுப்பு செயலிழப்பு, இதய துடிப்பு அதிகரிப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை ஏற்படும். மேலும் நோய் பாதிப்பு அதிகரிக்கும் போது மூட்டு வலி, வீக்கம், திசு இறப்பு, சுவாச பிரச்சனைகள், உறுப்பு செயலிழப்பு ஆகியவை ஏற்படும். இந்த பாதிப்பிற்கு உரிய சிகிச்சை இல்லை என்றால் உயிரிழப்பை கூட நிகழும். குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்டோர் இந்த பாதிப்பு ஏற்பட்டால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த STSS பாதிப்பை தடுக்க சுத்தமாக இருந்தாலே போதும். காயங்கள் இருந்தால் அதில் தொற்று பாதிப்பு ஏற்படுகிறதா என்பதை கவனியுங்கள். தொற்று பாதிப்பு ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுங்கள். இதுபோல அடிப்படை சுகாதாரத்தை கடைபிடித்தாலே போதும், இந்த நோய் பாதிப்பு நம்மை தாக்காது.